அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னோட பெரிய தங்கச்சிக்கு நகை எடுக்கிறதுக்காக எங்கள் ஊரில் இருக்கிற நகை கடைக்கு என்னோடய அம்மாவும் அப்பாவுமே போயிட்டு இருந்தாங்க. நைட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்ட பிறகு எங்ககிட்ட எல்லாருக்கிட்டேயும் நகையெல்லாம் காட்டிட்டாங்க. என்னோடய பெரிய தங்கச்சி பார்த்துட்டு ம் நல்லா இருக்குன்னு சொல்லிச்சு. போட்டுக்க போகிற ஆள் அது சரியாக அது பார்க்கல. ஆனால் எங்கள் அப்பா என்னுடைய சின்ன தங்கச்சியை கூப்பிட்டுமா, நீ உட்காந்து எல்லாத்தையும் பாருமா, இந்த ரெண்டு மோதிரம், கம்பல், ஒரு ஆரம், நெக்லஸ் இருக்குது, இது எல்லாத்தையும் செக் பண்ணு, எங்காச்சும் டேமேஜ் இருக்குதா, எதுனா உடஞ்சிருக்குதா பாரு, நாங்கள் அங்கே பார்த்துட்டோம், இருந்தாலும் நீ பாருன்னு. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து என்னுடைய சின்ன தங்கச்சி வந்து எதுனா பார்த்து கரெக்டாக சொல்லும், அதனால தான் அவருக்கு வந்து அதுன்னா ரொம்ப பிடிக்கும். கரெக்டாக பேசுறதுன்னா அது மட்டும்தான் பேசும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்போது என் தங்கச்சி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த இந்த நகை அந்த கண்ணாடி வச்சு பார்க்குறாங்களே அது போல் அது கிட்ட கிட்ட வச்சு பார்த்துட்டு இருந்துச்சு. அப்போ நான் நெக்லஸ் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அம்மா கிட்ட சொன்னம்மா, இங்கே பாரு, நெக்லஸில் டிசைனே வந்து தாலி போல் வந்துட்டு இருக்குதுன்னு. அப்புறம் அம்மா வாங்கி பார்த்துட்டு, ஆமாம்மா நான் இதை கவனிக்கவே இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா சொன்னாங்க, இதை எடுத்து கொடுக்கறது பெருசு இல்லைம்மா, நீ கேர்ஃபுல்லாக நகையெல்லாம் வச்சுக்க மாட்டேன், கல்யாணம் ஆகிட்ட பிறகு அங்கே போயிட்டீன்னா எங்காச்சும் ஃபங்க்ஷனுக்கு கூட்டின்னு போனாங்கன்னா நகை போட்டுன்னு வந்துட்டு பத்திரமா வச்சுட்டு பூட்டிக்கோ, அப்படியே போட்டுன்னு படுக்கிறது, அப்புறம் அதையே போட்டுன்னு வேலையெல்லாம் செய்யும்பொழுது இந்த உடையும் இந்த மாதிரி அறந்துடும் அது போலெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்பொழுது அம்மா சொன்னாங்க, உங்கள் அப்பா இதை எடுத்து கொடுத்துட்டாங்கல்ல, இன்னும் உனக்கு எதுனா ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு பேசிகிட்டே அம்மா ஒரு பேக்கில் இருந்து ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்து என்கிட்ட கொடுத்தாங்க. ஏம்மா இன்னொரு மோந்திரமா இது அப்படின்னு. இல்லை நீ திறந்து பாரு அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் அதை திறந்து பார்த்ததுமே ரெண்டு காதுக்கு தேவையான ஒரு தொங்கல், சின்னதாக செயின் மாதிரி, அதில் கல் ஒன்று ஒயிட் கல் மாதிரி தொங்கிட்டு இருந்துச்சு, மணி போல். நல்லா இருக்குதுமா கம்பல் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். உடனே அம்மா சொன்னாங்க, உனக்கு தாம்மா அது அப்படின்னு. எனக்கா அப்படின்னு. ஆமாம், நீ ஹாஸ்டல்லேருந்து வந்துட்ட பிறகு உனக்கு இங்கே காது குத்தணும், ஆனால் நீ வந்து எந்த ஒரு கம்பலுமே போட்டுக்கல, அந்த மேலே இருக்கிற அந்த மத்து கம்பல் தானம்மா போட்டுன்னு இருக்கிற, அதுக்காக தான் நான் வந்து இது உங்கள் அப்பா கிட்டே கேட்டேன், ஜெயாக்கு இது எடுத்துக்கிட்டோமான்னு கேட்டேன், சரின்ட்டு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு சொன்னேன்னா, இது உனக்கு பிடிச்சிக்குதாம்மா அப்படின்னு கேட்டாங்க. ஆ நல்லா இருக்குதுப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டேன். நான் வந்து அந்த கம்பலை வந்து வேற ஒருத்தரோட காதில் பார்த்துட்டு, அப்போ அந்த சூரிய வெளிச்சத்தில் அந்த கல்லில் ஏழு கலராக தெரிஞ்சிச்சு.
அப்போ நான் அம்மாக்கிட்ட கேட்டேம்மா, அது என்ன கம்பல்மா, அது சூரிய வெளிச்சம் பட்டு அது அத்தனை கலராக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை வச்சுட்டு நான் எனக்கு வேணும்னு நினச்சி கேட்டேன்னு நினச்சிட்டு அம்மா எனக்காக அப்பா கிட்ட கேட்டு அந்த கம்பல் வாங்கி போட்டு விட்டுட்டாங்க. சாமியெல்லாம் கும்பிட்ட பிறகு போட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் அப்படி கல்யாண ஏற்பாடுகள் கிட்ட வர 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 ஒன்று ஒன்றா ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அம்மா சொன்னாங்க, வேணாம், பாத்திரம்லாம் எடுக்கிறது என்றைக்கு எடுக்கணுன்னா கல்யாணத்துக்கு கிட்ட போயிட்டு எடுத்துக்கலாம், இப்போ எடுத்துகிட்டு ஒன்றுமே. எங்கள் அப்பா என்ன சொன்னார், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது பண்ணிக்கலாம், வெளி இடத்துல அவங்க ஊரில் போயிட்டு விளக்கெல்லாம் வாங்கிட்டு வரேன், இங்கே வேணாம் அப்படின்னாங்க. ஆனால் அம்மா சொல்லிட்டாங்க, வேணாம் வேணாம், நம்ம எங்கே பாத்திரம் எடுக்கிறோமோ அங்கேயே எடுக்கலாம், கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னையே கூட எடுத்துக்கலாம் அப்படின்றது போல் சொல்லியிருந்தாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாட்கள் வந்துட்டே இருந்துச்சு. இன்னும் இவ்வளோ நாள்குது அவ்வளோ நாள்குதுன்னு நூற்றி ஐம்பது நூற்றி இருபதுன்னு இந்த மாதிரி கிட்ட வர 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 இன்விடேஷனும் அடித்தாச்சு. நார்மலாக தான் ரோஸ் கலர் பத்திரிக்கை அடித்தாங்க. என்னம்மா இது இந்த கலர் போய் பத்திரிக்கை அடிச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு நான் கேட்டேன். அம்மா இதுதாம்மா வந்து அதாவது பாரம்பரியமா அப்படின்ட்டு ஏதோ சொன்னாங்க. அம்மா காசு மிச்சம் பண்ணுறதுக்காக இப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, இந்த கலரு இது என்ன இப்படி போய் அடித்து வச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாமே எங்கள் வீட்டுக்கு அந்த பிரிண்ட்டப் பண்ணி பத்திரிக்கை எல்லாமே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு ஒரு ஒரு நாள் எடுத்துன்னு போகணும் அப்படின்றதுக்காக முதல்ல மஞ்சள் வைக்க சொல்லியிருந்தாங்க, அப்பாவும் அம்மாவும் சொல்லியிருந்தாங்க, நீங்களே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் என்னுடைய சின்ன தங்கச்சி பெரிய தங்கச்சி மூணு பேருமே மஞ்சள் வைக்கலாம் அப்படின்றது போல் இருந்தோம். என்னோடய தங்கச்சிக்கு கல்யாணம் கிட்ட வந்ததால் ஏதாச்சும் ஒரு பயம் வந்துருச்சா என்னன்ட்டு தெரியல, அதால் சுத்தமாக எழுந்திருக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஜுரம் அதிகம் வந்துடுச்சு. அப்போ நானும் என்னுடைய சின்ன தங்கச்சியுமே அவ்வளோ பத்திரிக்கைக்கும் குங்குமம் மஞ்சள் எல்லாமே வச்சோம். ஏய் உனக்கு கல்யாணம் நாங்கள் வேலை செஞ்சுன்னுக்குறோம், நீ என்னடி படுத்துட்ருக்குற ஏந்திரி அப்படின்ட்டு எல்லாமும் நாங்கள் சொன்னோம். ஆனால் பாவம் அதால் முடியவே இல்லை. இதுக்கப்புறம்லாம் என்ன ஆச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.